இந்த ஆளு மீன் துண்டை வெட்டிட்டு இருக்கும்போது தெரியாம அவரோட விரலையும் வெட்டிடுறாரு. இவரோட விரல அந்த மீனோட மீனா சேர்த்து வச்சு பேக் பண்ணிடுறாங்க. அது எல்லாம் பேக்கிங் செக்ஷன் போய் அதை பாக்ஸ் பாக்ஸா அடுக்கி டெம்போல ஏத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் கொண்டு போய் சூப்பர் மார்க்கெட்ல சேல்ஸ் செக்ஷன்ல அடுக்கிடுறாங்க. இவரும் அந்த சூப்பர் மார்க்கெட் போய் பாக்குறாரு. அங்க அவர் கண்ணுக்கு முன்னாடி தெரியிற பாக்ஸ் எடுத்து காது கிட்ட வச்சு குலுக்கி பாக்குறாரு. இப்படி எல்லாம் பார்த்தா ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு அந்த சூப்பர் மார்க்கெட்ல இருக்க ஃபிஷ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து திறந்து பாக்குறாரு. ஆனா அங்க இருந்த பாக்ஸ்ல ஒண்ணுல கூட அவரோட விரல் இல்லவே இல்ல. அதுக்கப்புறம் அவர் வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு கடைக்கு போறாரு. அங்க பார்த்தா அங்க ஒரே ஒரு மீன் பாக்ஸ் மட்டும் இருக்கும். அதுவும் தானா அந்த பாக்ஸ் துள்ளிட்டே இருக்கும். அந்த கடையில இருந்து அந்த மீன் பாக்ஸையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. அதை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல விரல் இருக்கும். அதை எடுத்து இவரோட கையோட பிக்ஸ் பண்ணிடுறாரு. அந்த விரல் என்னதான் அவரோட கைக்கு பிக்சிங்கா இருந்தாலும் அது அவரோட கண்ட்ரோல்ல இல்ல. பக்கத்து டேபிள்ல பார்த்தா இவரோட விரல் அசைக்கணும்னு நினைச்சா அந்த டேபிள்ல இருக்க விரல் அசையுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விரல் இவரோட தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. அந்த விரலை வச்சு இவன் ஏதோ மோசமான வேலை செய்யலான்னு போறான். இவன் கண்ணால அதை பார்க்க முடியாம உடனே வந்து தடுத்துடுறான். அதுக்கப்புறம் அவன் கையில இருந்த விரலை புடுங்கிட்டு இவன் கையில இருக்க விரலோட மாத்திடுறான்.